ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருடங்கள் நடைபெறும். ராகுவுக்கு சொந்த வீடு இல்லை என்ற காரணத்தால் ராகு நின்ற வீட்டு அதிபதியின் நிலை கொண்டே ராகு அதன் பலனை தருவார். பொதுவாக ராகு பகவான் மூணு, ஆறு, பத்து, பதினொன்னு ஆகிய ஸ்தானங்களில் அமைய பெற்று சுபகிரகங்களின் சேர்க்கையுடன் இருந்தால் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல், நல்ல மன தைரியம் உண்டாகும். ராகு வரலாறு. ராகு பகவான் சுசீல முனிவரால் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க இத்தலத்து இறைவனை வழிபட்டார். எனவே இத்தலத்து இறைவன் நாகநாதர் என பெயர் பெற்றார். அன்று முதல் இது ராகு தோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. சிறந்த சிவபக்த கிரகமாகிய ராகு ராமேஸ்வரம் மற்றும் காளஹஸ்தி ஆகிய இடங்களில் மேன்மை பெற்று விளங்குகிறது. ராகு திசை, ராகு புக்தி. ராகு திசையில் ராகு புக்தி ரெண்டு வருடம் எட்டு மாதம் பன்னெண்டு நாட்கள் நடைபெறும். ராகு பலம் பெற்று அதன் சுய புக்தி காலங்களில் மனதில் நல்ல உற்சாகமும் எடுக்கும். காரியங்கள் யாவற்றிலும் வெற்றியும் அரசு வழியில் ஆதரவும் செய்யும் தொழில் உத்தியோகத்தில் உயர்வுகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். பஞ்சமி திதியில் விரதம் இருந்து நாக தேவதைகளையும் ராகு பகவானையும் வழிபட்டு ராகு காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபித்தால் ராகு தோஷம், நாகதோஷம் உள்ளிட்ட தோஷங்கள் விலகும். அதோடு ராகு பகவானின் பரிபூரண அருளை பெற்று ராஜ வாழ்க்கை வாழ முடியும்.